2001ஆம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட நாடாளுமன்ற தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரு அவைகளும் அஞ்சலி செலுத்தின. துணிச்சலான பாதுகாப்பு பணியாளர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இரு அவைகளிலும் உறுப்பினர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர். 2001ஆம் ஆண்டில் நாடாளுமன்றத்தின் விழிப்புடன் இருந்த பாதுகாப்பு பணியாளர்கள் தங்கள் அசாத்தியமான துணிச்சலையும் வீரத்தையும் வெளிப்படுத்தி பயங்கரவாதிகளின் தீய முயற்சிகளை முறியடித்ததாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் ஆகிய 3 நாடுகளுக்கு பிரதமர் narendramodi அடுத்த வாரம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக மன்னர் இரண்டாம் அப்துல்லா பின் அல் ஹுசைனின் அழைப்பை ஏற்று வரும் 15ஆம் தேதி பிரதமர் ஜோர்டான் செல்கிறார். இந்த பயணத்தின் போது ஜோர்டான் மன்னருடன் இருநாட்டு உறவுகள், பிராந்திய விவகாரங்கள் குறித்து பிரதமர் narendramodi பேச்சுவார்த்தை நடத்துகிறார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே மேட்டமலை கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள பாரதி பறை பண்பாட்டு மையத்தை தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi திறந்து வைத்தார். பத்மஸ்ரீ விருது பெற்ற பறை இசை கலைஞர் வேலு ஆசானின் வேண்டுகோளுக்கு இணங்க தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களின் விருப்ப நிதியில் ரூபாய் 38 லட்சம் மதிப்பீட்டில் பாரதி பறை பண்பாட்டு மையம் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அதனை இன்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi திறந்து வைத்தார். முன்னதாக தமிழ்நாடு பறை இசை கலைஞர்களின் சிறப்பான வரவேற்பை பெற்றுக்கொண்ட ஆளுநர் தாமும் பறை இசையை இசைத்து மகிழ்ந்தார். நடிகர் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாளையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ் திரையுலகின் அசைக்க முடியாத பேராளுமையாக 50 ஆண்டுகளாக கோலோச்சி வரும் சூப்பர் ஸ்டார் என்று குறிப்பிட்டு தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகின் மார்க்கண்டேயன் 3 தலைமுறைகளை ஆக்கிரமித்தவர் ரஜினி என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், திரையுலக வானில் நட்சத்திரமாக மிளிரும் 50 ஆண்டுகளாக மக்களின் இதயங்களில் ஆதர்ச நாயகனாக கோலோச்சி வரும் நடிகர் ரஜினிகாந்துக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் ரஜினிகாந்த் பல ஆண்டுகள் திரையுலகில் பல்வேறு சாதனைகளை படைக்க பிரார்த்திப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாளை ஒட்டி இன்று படையப்பா திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. 1999ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான படம் படையப்பா. KS Ravikumar இயக்கத்தில் உருவான இப்படத்திற்கு AR Rahman இசையமைத்திருந்தார். இந்நிலையில் ரஜினிகாந்தின் 75வது பிறந்தநாளை ஒட்டி 26 ஆண்டுகளுக்கு பின் இந்த திரைப்படம் இன்று திரையிடப்பட்டுள்ளது. இத்திரைப்படத்தை காண்பதற்காக சென்னை ரோகிணி திரையரங்கில் கூடிய ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ரஜினிகாந்தின் பிறந்தநாளை ஒட்டி சிறப்பு வீடியோ வெளியிட்டு கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. உன்போல் யாருமில்லையே, ஈரேழு உலகம் தேடியுமே, மாறாத வைரம் உன் அகமே என அந்த பாடலில் உருக்கமாக வாழ்த்து கூறப்பட்டுள்ளது.
போல் யாரும் இல்லையே, ஈரேழு உலகம் தேடியுமே மாறாத வைரம் நகமே, என்னாலும் நண்பனே நண்பனே நண்பனே, ஊர் போற்றும் இன்பனே இன்பனே இன்பனே.
தாய்லாந்து நாடாளுமன்றத்தை கலைக்க பிரதமர் அனுதின் சார்ன்விராக்குல் உத்தரவிட்டுள்ளார். இதனால் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அந்நாட்டு அரசின் செய்தி தொடர்பாளர் சிரிபோங் அங்கச் குல்கியாட், நாடாளுமன்றத்தின் மிகப்பெரிய எதிர்க்கட்சி குழுவான பீப்புள்ஸ் பார்ட்டியுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுதான் இந்த நடவடிக்கைக்கு காரணம் என்றார். இந்த உத்தரவை தாய்லாந்து மன்னர் மகா வாசிராலங்கோன் அங்கீகரித்ததால் சட்டப்படி 45 முதல் 60 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பானில் 6.7 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பானின் ஹொக்காய்டோ மற்றும் டோஹோகு பகுதிகளில் இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வில் கட்டடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் தெருக்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வடக்கு ஜப்பானின் பசிபிக் கடற்கரை பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கையை ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 1600 ரூபாய் அதிகரித்து 98,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் கிராமுக்கு 200 ரூபாய் அதிகரித்து 12,250 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 6 ரூபாய் உயர்ந்து 215 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 8,000 ரூபாய் உயர்ந்து 2,15,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.